வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள் மூலம் நல்கருத்துக்களை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்வது, அதற்கு துணையாக சின்ன கதை ஒன்று இப்போது உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருடம் நைன்டீன் நைன்டி ஃபைவ் அமெரிக்காவில் மிஸ் அமெரிக்கா அழகி போட்டி ஒன்று நடந்தது. அதில் வெற்றி பெற்றவர் Heather Whitestone என்ற அழகி. இந்த அழகிய பெண்ணுக்கு காது கேட்காது, பேசவும் முடியாது, டெம் அண்ட் ஆஃப். ஒன்றரை வயதிலிருந்து இந்த குறை அந்த பெண்ணுக்கு உண்டு. இவர் மிஸ் அமெரிக்கா பட்டத்தை வென்றதும் பலருக்கு ஆச்சரியம். இரண்டு பெரிய குறைகளை வைத்துக்கொண்டு எப்படி இந்த பெண்ணால் வெல்ல முடிந்தது என்று பலரும் புருவத்தை உயர்த்தி சிந்திக்க ஆரம்பித்தாங்க. அவர்களுக்கு அவளது பெற்றோர் தந்த பதில் இதுதான். எங்கள் பெண்ணிடம் இந்த குறைகள் இருந்தாலும் அவற்றை நாங்கள் பெரிதாக நினைக்கவில்லை. அவளுக்கு நல்ல படிப்பை கொடுத்தோம், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்தோம். அவளிடம் உள்ள நிறைகளைத்தான் அவளுக்கு நாங்கள் சொல்லி சொல்லி வளர்த்தோம். அவளும் தன்னிடம் உள்ள குறைகளை பார்க்காமல் நல்ல விஷயங்களை மட்டும் பார்த்தாள். அதுதான் அவள் வெற்றியின் ரகசியம் என்று சொன்னாங்க. இந்த காலத்தில் நாம் என்ன பண்ணுறோம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். பிள்ளைகளின் குறைகளை மட்டுமே குற்றி காட்டுவது, அவர்களை ஒப்பிட்டு பேசுவது, இதெல்லாம் பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு உதவாது. பிள்ளைகள் சிறப்பாக வளர வேண்டும் என்றால் அவளோட அந்த பெண்ணோட நிறைகளை மட்டும் அவர் பெற்றோர் சொன்ன மாதிரி நமது பிள்ளைகளிடம் பல திறமைகள் இருக்கும், அதை பாராட்டுங்கள். ரொம்ப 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 தட்டி கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணும்போது அவங்க அவங்களோட துறையில் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். அதனால் குழந்தைகளின் குறைகளை நிறைகளாக மாற்ற கற்றுக் கொடுங்கள். நிறைகளை நிறைய பாராட்டுங்கள். வாழ்க வளமுடன்.